அடித்தளமும் இல்லாம படிக்கட்டுகளும் இல்லாம 5 மாடி 1000 ஜன்னல்களை கொண்டு பெண்களுக்காகன்னு பிரத்யேகமா அமைக்கப்பட்ட பிரம்மாண்டமான காற்றின் அரண்மனைன்னு அழைக்கப்படுற ஹவா மஹாலை பத்தி இந்த பதிவுல பார்க்கலாம். Rajasthan மாநிலம் ஜெய்ப்பூர்ல அமைஞ்சிருக்கு hawamahal. இது 1000 ஜன்னல் மாளிகை எனவும் காற்றின் அரண்மனை எனவும் அழைக்கப்படுது. இது ஜெய்ப்பூரோட மிகவும் பிரபலமான அடையாளங்கள்ல ஒன்றா விளங்குது. 1799ஆம் ஆண்டு மகாராஜா சவாய் பிரதாப் சிங் என்பவரால் கட்டப்பட்ட இந்த மகால் ராஜபுத்திர கட்டிடக்கலைக்கு ஒரு மிகச்சிறந்த உதாரணமா விளங்குது. லால் சந்த் உஸ்தாத் வடிவமைத்த இந்த மகால் தேன்கூடு போன்ற 5 அடுக்கு முகப்பில் 953 சிறிய ஜன்னல்கள் உள்ளன. சிக்கலான லேட்டிஸ் வேலைகளால் அலங்கரிக்கப்பட்டிருக்கு. இந்த வடிவமைப்பு அரச குடும்ப பெண்கள் தெரு விழாக்களுக்கான பிரத்யேகமா வடிவமைக்கப்பட்டிருக்கு. ஹவா மஹாலோட தனித்துவமான வடிவமைப்பு காரணமா அதோட ஏராளமான ஜன்னல்கள் மற்றும் பால்கனிகள் சிறந்த காற்றோட்டத்தை அனுமதிக்குது. இந்த கட்டிடக்கலை அம்சம் பாரம்பரிய ராஜஸ்தானி கட்டிடக்கலையின் புத்தி கூர்மைக்கு சான்றா விளங்குது. ஜந்தர் மந்தர், சிட்டி பேலஸ் மற்றும் பரபரப்பான ஜொஹாரி பஜார் போன்றவற்றின் அற்புதமான காட்சிகளை ஹவா மஹாலோட மேல் தளத்திலிருந்து கண்டு ரசிக்கலாம். பார்வையாளர்கள் அரண்மனைக்குள் இருக்கும் பல்வேறு இடங்கள்ல இருந்து பிங்க் சிட்டியோட காட்சிகளையும் அனுபவிக்க முடியும். ஹவா மஹால்ல ஒரு சிறிய அருங்காட்சியகம் இருக்கு. இதுல அரச காலத்தின் கலைப்பொருட்கள், சின்ன சின்ன ஓவியங்கள் மற்றும் நினைவு சின்னங்கள், Rajasthan இன் வரலாறு, பாரம்பரிய ராஜஸ்தானி கவசம், ஆயுதங்கள் மற்றும் அரச குடும்பத்தார் பயன்படுத்திய அலங்கார பொருட்கள் போன்றவை காட்சிப்படுத்தப்பட்டிருக்கு. இவை பார்வையாளர்களுக்கு கலாச்சாரம் மற்றும் கலை பற்றிய நுண்ணறிவுகளை வழங்குது. hawamahal ஜெய்ப்பூரில் கட்டாயம் பார்க்க வேண்டிய இடமாக அமைஞ்சிருக்கு.